வாழா உங்கள் வாழ்வை வாழ. Cheers, a senior living by Casagrand. Life begins at 50.
தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. Pongal பரிசு தொகுப்புக்கு 248 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. Pongal பரிசு தொகுப்பில் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, 1 கிலோ ஒரு முழு நீள கரும்பு இடம்பெறும் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. அனைத்து அரிசி பெறும் குடும்ப அட்டைதாரர்களுக்கும் Pongal பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. 2.22 கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் Pongal பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். Pongal பரிசு தொகுப்புக்கு 248 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. Pongal பரிசு தொகுப்பில் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு நீள கரும்பு இடம்பெறும் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. அனைத்து அரிசி பெறும் குடும்ப அட்டைதாரர்களுக்கும் Pongal பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. 2.22 கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் Pongal பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது.